சிவம்-பரப்ரஹ்மம் நேயர்களுக்கு வணக்கம். நாளைக்கு சரஸ்வதி பூஜை ஆரம்பம். நாளைக்கு மூல நட்சத்திரமும் கூட. அதனால் பொதுவாக சரஸ்வதி பூஜைன்ற கடைசி நாள் தான் ஆயுத பூஜையாக கொண்டாடுற நாங்கள். ஆயுத பூஜை ஆயுதங்களை வச்சு வழிபடுறதுக்கு கடைசி நாள் சரி. ஆனால் கல்வி சம்பந்தமான, கலைகள் சம்பந்தமான, முக்கியமாக பாரம்பரிய கலைகள், பாரம்பரிய கலைகள் சம்பந்தமான பாரம்பரிய கல்விகள், சித்த வைத்தியம், ஆயுர்வேதம், என்னெண்டா என்ன பாரம்பரிய அந்த 64 கலைகளில் ஒரு கலைகள், எந்த கலை என்றாலும் அதுகள் அந்த விதமான கல்வி கலைகள் கற்பவர்கள் முடிந்த அளவுக்கு நாளைக்கு மூல நட்சத்திரம் வாரப்படியாக நாளைக்கு அந்த கலைகள் சம்பந்தமான பொருட்கள், புத்தகங்களோ பொருட்களோ அல்லது வீணையண்டா வீணை, ஃப்ளூட்டண்டா ஃப்ளூட்டு, அப்படி என்னென்ன எல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ, என்னென்ன எல்லாம் கற்கிறீர்களோ அதை பூஜை அறையில் வச்சு சரஸ்வதிக்கு பிடிச்ச வெண் பூக்கள் எதுவும் வச்சு வெள்ளை நிவேதனம், ஏதாவது வெள்ளை நிவேதனம் செய்து வச்சு நாளையிலிருந்து, நாளைக்கு மூல நட்சத்திரம், அடுத்த நாள் ரெண்டாம் நாள் சரஸ்வதி பூசை, மூன்றாம் நாள் சரஸ்வதி பூசை, 3 நாளுமே அதை வச்சு வழிபட்டுட்டு விஜயதசமி அன்று அவற்றை நீங்கள் பயன்படுத்தணும். பூஜை முடித்து பூஜை அறையிலேயே நீங்கள் அவற்றை பயன்படுத்துறது. அதாவது கல்வி சம்பந்தமான புத்தகங்களாக இருந்தால் அதை அன்றைக்கு நாளுக்கு ஏதாவது ஒரு பக்கத்தை படிக்கலாம். வீணையாண்டா அன்றைக்கு ஏதாவது ஒன்றை அதில் வாசிக்கலாம் வீணையில். அப்படி அன்றைக்கு விஜயதசமி அன்று ஏதாவது அதை பயன்படுத்தலாம். ஆனால் அந்த முதல் 3 நாளும், அதாவது சரஸ்வதி பூஜைன்ற 3 நாட்களுமே இந்த இதுக்குரிய பொருட்களை பூஜையில் வச்சு அவற்றுக்கும் தூப தீபங்கள் காட்டி பூ போட்டு வணங்கி பூஜை செய்து வணங்கி வழிபடுவது மிகச்சிறப்பானது, மிகச்சிறப்பானது. சரஸ்வதி தேவி வெள்ளையாக இருக்கிறதுக்கு முந்தி எனக்கு காரணங்கள் தெரிகிறே இல்லை. ஆனால் சிவன் வெள்ளை, அம்பாள் கருப்பு, விஷ்ணு கருப்பு. ஆனால் முருகன் வெள்ளை, சிவனும் வெள்ளை. ஆனால் சிவனைத்தான் பொதுவாக அவருக்கு கண்டம் மட்டும்தான் நீலம், சிவனுக்கு கண்டம் மட்டும்தான் நீலம், மற்றபடி அவர் வெள்ளை, வெண்ணிறத்தோன்.
அம்பாள் தான் கருப்பு. ஆனால் எல்லோரும் என்னென்னா அம்பாளன் வெள்ளை, என்ன எங்களுக்கு பொம்பளைகள் வெள்ளையாக இருக்கணும், ஆம்பளைகள் கருப்பாக இருக்கணுமென்ற ஒரு கருப்பாக இருப்பார்கள் என்ற ஒரு பொது அபிப்பிராயம் வந்துட்டுது. அது எங்களோட சினிமா துறை எங்களுக்கு தந்த விஷயங்களில் உண்டு. ஆனால் அது விஷ்ணு விஷயத்தில் சரிதான், லக்ஷ்மி சிவப்பு, விஷ்ணு நிறம் கூட கருப்பு. ஆனால் அம்பாள் கருப்பு. அதுக்கு காரணம் அதான், அம்பாளும் விஷ்ணுவும் கிட்டத்தட்ட ஒரே தொழிலை செய்கிறவர்கள். சரியா? அம்பாளும் விஷ்ணுவும் கிட்டத்தட்ட ஒரே தொழிலை செய்கிறார். ஆனால் சிவன் வந்து வெள்ளை. சிவன் தான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த சிவன், அதாவது பிரபஞ்ச தோட்டத்துக்கே காரணமானவர் சிவன். அவர் தான் வெள்ளையாக இருக்கிறதுக்காகவே என்றால் அவர்தான் அந்த எண்குணத்தான் என்று சொல்கிற அந்த எண் குணங்களை முறைப்படி முழுசாக கொண்டிருக்கிறவர் அவர்தான். அதாவது விருப்பு வெறுப்பற்றவர், நிர்குணன், நிர்மலன் என்று இல்லாமல். அப்போ அந்த தன்மை தான் அவருக்கு அந்த வெள்ளை நிறத்தை கொடுக்குறது. சரியா? வெண்ணிறத்தை கொடுக்குறது. அந்த வெண்ணிறத்தை அவர் கீப் பண்ணுறதுக்காகத்தான் தன்னில் இருக்கிற கருப்பு எல்லாத்தையும் கொண்டு திரட்டி அம்பாளாக்கி விட்டுட்டார். சரியா? அம்பாள் தான் இயங்கு சக்தி, அம்பாள் தான் அருள் சக்தி, அம்பாள் தான் ஆசை. காமாட்சி என்றே பேர். மெயினாக அம்பாளுக்கு காமாட்சி என்று வச்ச காமங்கள், காமம் என்றது நாங்கள் காமம் என்று தமிழில் நாங்கள் காமம் என்றாலே அது உடலுறவோட தொடர்புபடுத்தி போட்டோம். ஆனால் அது இல்லை. காமம் என்ற ஆசை, காமம் என்றது ஆசை, ஆசைகள், எல்லா ஆசைகள், ஆசைகள், ஆசை வயப்படுதல் தான் காமம். ஆனால் அதுதான் சமஸ்கிருத சொல்லுப்படி. ஆனால் தமிழில் நாங்கள் காமம் என்றாலே அதுக்கு பாலியலோட தொடர்புபடுத்தி போட்டோம். அது இல்லை, அதுவும் அதுக்குள்ளே அடக்கமே தவிர காமம் என்றது ஜென்ரலி எல்லாமே, எல்லா விருப்பங்கள், ஆசைகள், ஆசை, ஆசை வயப்படுதல் தான். அப்போ உலகத்தோட, உலக வாழ்க்கையோட தொடர்புடையது எல்லாமே காமந்தான். அப்போ அதை தர்றது, அதுக்கு காரணமான இருவர். அதுக்காகத்தான் அந்த சங்கர நாராயணன் ரெண்டு பேருமே ஹரிஹரன், ரெண்டு பேருமே பாதி பாதி, ரெண்டு இவ்வளத்துக்கு பாதி பாதியோ அதே பாதி பாதி தான் இங்கே அர்த்தநாரீஸ்வரர். காரணம் அம்பாளும் விஷ்ணுவும் ஒரே வேலையை தான் செய்யணும். ரெண்டு பேர்ட்டான நிலைகளும் வெவ்வேறு. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் உண்மையிலேயே அம்பாள் வந்து விஷ்ணுலும்பாக்கு ஒரு படி மேலேன்னு சொல்லலாம். ஆனால் ரெண்டு பேர்ட்ட வேலையும் ஒன்று தான். சிவனோடு இருக்கேக்க அம்பாள் கொஞ்சம் தண்டை இதை குறைச்சி கொள்ளுவாள். ஆனால் விஷ்ணு தனிச்சிருக்கிறபடியாக சிவனோடு இருக்கிறது குறைவு. தனிச்சிருக்கிறபடியாக அவர் அந்த பவரை செய்கிறார். ஆனால் காஞ்சியில் காமாட்சியின் ஆட்சி தான், காமாட்சியின் ஆட்சி தான். காஞ்சிபுரத்தாக்களுக்கும் காஞ்சிபுர கோயில்கள் பற்றி அறிந்தவர்களுக்கும் அது புரியும் என்றால், காஞ்சியிலேயே காமாட்சி கோயிலில் மட்டும்தான், அதாவது காமாட்சி கோயிலை தவிர மிச்ச எந்த சிவன் கோயில்லையும் அம்பாள் இல்லை என்று சொல்லிவினோம். ஏண்டா அந்த அவ்வளோ சிவனுக்கும் காமாட்சி தான் ஒரே ஆள். அவ அங்கே விடையில்லை. அந்த அந்த ஏரியாக்குள்ளேயே எந்த ஒரு கோயில்லையும் சிவனுக்கு அம்பாள் இல்லை, காமாட்சியின் ஆட்சி தான். அப்போ வெள்ளை வெண்ணிறத்துக்கு காரணம் அந்த தூய ஞானம், தூய அறிவு, தூய்மை. அதாவது உண்டு நாங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு தூய்மையப்படுத்தி கொண்டு போகிறோமோ அதுண்ட உச்சக்கட்டம்தான் அந்த வெண்மை. அதைத்தான் சிவன் வச்சிருக்கிறார். இந்த முத்தேவியர்லேயும் அதான் முதல், அதுக்காகத்தான் அந்த மூண்டாக வச்சிருக்கிறது. முன்னுக்கு துர்க்கை, லக்ஷ்மி, துர்க்கை, லக்ஷ்மி, பிறகுதான் சரஸ்வதி என்று கடைசியாக சரஸ்வதியை போட்டதுக்கு காரணம் அந்த படிநிலைகளை காட்டுறதுக்கு. துர்க்கை கொஞ்சம் கூட கருப்பு, லக்ஷ்மி அடுத்த நிறம், சரஸ்வதி தான் அந்த தூய வெண் நிறம், தூய வெண் தாமரையில் அது எல்லாமே அந்த டெபிக்ஷன் ஒன்றை எங்களுக்கு உணர்த்துறதுக்காக காட்டப்பட்டது. இப்போ அவன் ப்ரிஃபரன்ஸ், அவன் நிலைகள். அப்போ துர்க்கை அன்றைக்கு கொஞ்சம் டார்க் கலர் தான், கொஞ்சம் மெரூன் கலர், டார்க் அண்டு டார்க்காக தான், கொஞ்சம் கருப்பு கருப்பாக கருமையாக தான் என்றால் அது ஆசைகளின் உச்சக்கட்ட அந்த இது. எங்களுக்கு ரமோ தஜோ சத்வகுணம் மாதிரி அது அதே விஷயந்தான். சத்வகுணம் கடைசி. அப்போ முன்னுக்கு துர்கா, துர்கா தான் முழுக்க அந்த அந்த குணங்கள்ட அந்த ஒட்டுமொத்த குணத்தின் அந்த இதை காட்டுறதுக்கு தான் அவ ஆளும் அப்படி, உள்ளுக்குள்ள குணமும் அப்படி என்ற இது. அடுத்தது லக்ஷ்மின்ற, அடுத்தது சரஸ்வதி. இப்போ ஞானத்தின் அடையாளம் தான் இந்த மூன்றும். முன்னுக்கு அந்த சக்தி, ஆற்றல், கோபம். அந்த துர்கை அன்றைக்கு கொஞ்சம் உக்கிரம், என்ன உக்கிரம், அப்போ அந்த கோபத்தின் அடையாளம். அடுத்தது லக்ஷ்மி வந்து லக்ஷ்மி ஹரம்ண்டே சொல்லுவோம். அதாவது அது இந்த துர்கைக்கும் சரஸ்வதிக்கும் இடைப்பட்ட தன்மை. அப்போ ரெண்டுண்டையும் கலவை என்று சொல்லலாம். ஆனால் சரஸ்வதி மோ ஒயிட், மோ மோ முழுக்க வெண்மை, அதாவது தூய தூய ஞானம், தூய அறிவு, தூய அந்த சாந்தம். அப்போ அது கூட வித்யா, வித்யா வித்யாவுக்கு காரணம். அதில் என்ன ஸ்ரீ வித்யாண்டெல்லாம் ஸ்ரீ வித்யைக்கு காரணம் வாக்தேவி எல்லாமே சரஸ்வதியோட தொடர்புடையது தான். அது வெண்மை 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 நிறம். அப்போ சரஸ்வதி தான் 64 கலைகளுக்கும் அதிபதி. அப்போ அந்த ரீதியில் நாளைக்கு சரஸ்வதி பூசை ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லை, மூல நட்சத்திரத்தில் தான் அந்த முதல் நாள் ஆரம்பிக்கிறது. அந்த மூல நட்சத்திரம் ஒரு நாங்கள் வழமையாகவே நாங்கள் சரஸ்வதி பூஜையை கடைசி நாளாக தான் நாங்கள் வைக்கிற வீட்டு பூஜை. இப்போ 9 நாளும் செய்யாத ஆட்கள் கடைசி நாள் சரஸ்வதி பூஜையை ஒரு நாளாக செய்து போட்டு அடுத்த நாள் விஜயதசமியை கோயிலில் கொண்டாடுறது, அப்படி வச்சு கொண்டு வந்து நாங்கள். ஆனால் அது எங்களோட அறிவுக்கு ஏற்படி செய்து கொண்டு வந்த நாங்களே. நீங்கள் அதுவும் பொதுவாக வச்சது என்றால் அந்த கடைசி நாளாக செய்யட்டும் வேண்டு, கடைசி நாள் கட்டாயம் செய்ய வேணும். ஆனால் இது முதல் நாள் வந்து மூல நட்சத்திரம் வந்து ஒரு சிறப்பான நட்சத்திரம். காரணம் என்னென்னா மூலம் என்றால் வேர், வேர் வேரை குறிக்கிறது தான் மூலம். வேர் அதாவது அடிய அந்த ஆரம்பத்தை அதன் அடியை கண்டுபிடிக்கிறது. இந்த கிட்டத்தட்ட ஞானத்துக்கும் ஒரு மூலம் ஒரு மெயின் காரணம். மூல நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் மூல காரணத்தை கண்டுபிடிக்கிற தன்மை இருக்குது அந்த மூல நட்சத்திரத்துக்கு. நட்சத்திர இயல்புகள் வந்து அந்தந்த நாளுக்கு அந்தந்த குணத்தை காட்டும். அப்போ நாளைக்கு மூல நட்சத்திரம் சரஸ்வதி தேவிக்குரிய நாளாக வர்றபடியாக எப்போவுமே அப்படித்தான். அப்போ அந்த நாளில் நாங்கள் இது கலைகளை தண்டேக்க அந்த கலைகள்ன்ற அடி ஆழத்தை எங்களால் அந்த அதாவது உண்மை ஞானம் மேலதிக ஞானத்தை எங்களால் ஒவ்வொரு கலைகள்லையும் அந்தந்த கலைகள்லேண்டு ஒரு இப்போ எல்லோரும் கலைகள் கற்றாலும் ஒரு ஒரு எல்லாருமே சங்கீதத்தையோ வீணையோ கற்றாலும் எல்லாரும் ஒரே தரத்தில் இருக்கிற இல்லை. ஒவ்வொரு ஆக்களுக்கு ஆக்கள் தரங்கள் மாறுபடுறதுக்கு காரணம் அவைய வேண்டிய ஜாதகத்தில் அவைய வேண்டிய அந்த தன்மைக்குரிய கிரக நிலைகள் எல்லாமே கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கிறபடியாக அந்த மாதிரி மூலம் நட்சத்திரத்துக்கு கொண்டு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அப்போ அன்றைக்கு நீங்கள் வழிபடுறது அதுண்ட அருளை உங்களுக்கு அந்த அருளை பெற்றுத்தரும். அப்போ மூல நட்சத்திரத்தில் ஆரம்பித்து கடைசி நாள் மட்டும் வச்சு வழிபட்டுட்டு முடிஞ்சவர்கள் அன்றைக்கு வைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் அதை அப்படி செய்ய முடியாது. முடிஞ்சவர்கள் 3 நாளுமே வச்சு வழிபட்டு பிறகு விஜயதசமி அன்று எல்லா அந்தந்த இவற்றை பயன்படுத்துறது எங்களுக்கு விசேஷ பலனை தரும். ஸ்ரீவித்யா அண்டெல்லாம் ஸ்ரீவித்யா அண்ட் அது தெரிஞ்சாக்கள் எல்லாத்துக்கும் காரணம் இந்த அதான் அம்பாளின் சரஸ்வதி சுரூபம். அம்பாளின் சரஸ்வதி சுரூபம் தான் அதாவது காரணம். அப்படிங்க முடிஞ்சவர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிவனும் சக்தியும் வேறு வேறு இல்லை. சிவனும் சக்தியும் வேறு வேறு இல்லை. அதாவது முழு பிரபஞ்சத்துக்குமே முழு தோற்றத்துக்குமே காரணமானவர் சிவன் தான். அந்த சிவத்தில் இருந்து அதாவது சிவன் வந்து தேங்கிய எனர்ஜி, தேங்கி இருக்கிற எனர்ஜி தான் சிவன். சக்தி வந்து இயங்குகிற எனர்ஜி, இயங்குகிற சக்தி. அப்போ சிவனுடைய அந்த தேங்கி இருக்கிற சக்தி தான் இயங்கு சக்தியாக மாறிக்க அது அம்பாளாக மாறுறது. அப்போ அம்பாளும் அந்த வேலை இதைத்தான் செய்கிறான். அந்த அம்பாளை வழிபடுற ஆட்களுக்கு அம்பாள் சிவனுக்கு அடுத்தது அம்பாள் தான். சிவனை வழிபடுற ஆட்களுக்கு சிவன் தான் எல்லாம், சிவன் தான் நடராஜர். அப்போ நடராஜ நிலையில் அம்பா சிவனே தான் நடராஜராக வாரார். அப்போ அம்பாள்ன்ற அந்த இயங்கு சக்தியை நடராஜர் எடுக்கிறார் என்றதுதான் அர்த்தம். அப்போ சிவனும் நடராஜரும் சிவனும் சிவனுடைய சக்தியுமாக இருக்க அம்பாளை வழிபடுற ஆட்களுக்கு அம்பாளே தான் முழு சக்தியாக இருக்கிறார்கள். அதே மாதிரி விஷ்ணுவை வழிபடைக்க சில சந்தர்ப்பங்களில் அம்பாள் சிவனோட அம்பாள் இருக்கேக்க விஷ்ணு தான் அந்த அம்பாள்ன்ற வேலையை செய்கிறது. இப்போ விஷ்ணுவை வழிபடுறவருக்கு விஷ்ணு தான் எல்லாம். விஷ்ணு என்றாலே வியாபித்திருப்பவர் என்ற அர்த்தம். அதாவது அவரும் அந்த இயங்கு சக்தியாக தான் அவரும் இயங்குறதுன்ற. இப்போ அவர் அடுத்தது பிள்ளையாரும் முருகனும். பிள்ளையார் தான் மூலாதாரத்துக்கு காரணமாக இருக்கிறவர். இப்போ அதுதான் அங்கே தான் எல்லா தடைகளும் இருக்குது, அங்கே தான் எல்லா விருத்திகளும் இருக்குது. அப்போ பிள்ளையாரை வணங்கினாலும் சிவத்தை அடையலாம். ஆனால் அகத்தியர் சொன்ன மாதிரி முருகன் பிறந்தா பிறகு முருகன் தான். முருகன் இருந்தால் எப்போவுமே ஒரு குழந்தை பிள்ளை, கடைசி பிள்ளை ஒரு குடும்பத்தை கோல வச்சும். அதுவும் நெற்றிக்கண்ணில் இருந்து மூல முதல்வன் நெற்றிக்கண்ணிலேருந்து வந்தவன் சொல்ல தேவையில்லை. அப்போ அவன் வளர்ந்த பிறகு சிவன் அவருக்குரிய இடத்தை கொடுத்ததாலான் அவர் சோமாஸ்கந்த இடத்தை பிடிச்சு முருகனை வழிபட்டாலும், முருகன் கலியுக வரதன் தான். முருகனை வழிபட்டாலும் அவர் சிவனுக்குத்தான் வழிகாட்டுறது. இப்போ ஆறு கடவுள்களில், அதாவது சிவன், சக்தி, விஷ்ணு, பிள்ளையார், முருகன், சூரியன், இந்த 6 பேரில் யாரை வழிபட்டாலும் நீங்கள் என்னத்துக்காக வழிபடுறீங்களோ அதைத்தான் அவர் தருவினா. என்ன வேண்டி நீங்கள் வழிபடுறீங்களோ அதைத்தான் அவர்கள் முதல் தருவார்கள். ஆனால் யார் மூலமாகவும் அவரவரில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பக்தி இருக்கும். அந்த பக்தியோடு நீங்கள் மேலதிகமாக மேன்மையை, ஆன்ம முன்னேற்றத்தை, முக்தியை, மோட்சத்தை வேண்டினால் அவர்கள் அத்தனை பேருமே சிவனுக்கு வழிகாட்டி விடுவார்கள். அத்தனை பேருமே சிவனுக்கு வழிகாட்டுறவர்கள். இந்தபடியாக அவரவர் நாங்கள் கடவுள் தாரதை நாங்கள் என்னத்தை வேண்டுறோம், எங்களுக்கு என்ன தேவை, நாங்கள் என்னத்தை கேட்குறோம்ன்றதை பொறுத்து தான் தாரது.
கடவுளின் அருள் வேறுபடுறதுக்கு காரணம், நானும் ஒரே கடவுளைத்தானே கும்பிட்னா அது என்ன எனக்கு காரணம், நாங்கள் இன்னத்தை உள்ளுக்குள்ளே வேண்டுறோம். எங்களுக்கு என்ன கடவுள்கிட்ட தேவையோ அதைத்தான் கடவுள் தருவார். அவ்வளோதான். தேவர்கள் கேட்குறது வேறு, அசுரர்கள் கேட்குறது வேறு. என்ன அவரவர் தன்மைக்கு ஏற்பத்தான் எங்களோட வேண்டுதல்களும் அமையும். இப்போ நாங்கள் வேண்டுறது தான் எங்களுக்கும் கிடைக்கும். அதைத்தான் சுவாமி விவேகானந்தரும் சொன்னார், நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். அதே மாதிரி நாம் எதை வேண்டுகிறோமோ அதை மட்டும்தான் கடவுள் தருவார். ஏன்னா கடவுள் விருப்பு வெறுப்பு அற்றவர். கடவுளுக்கு விருப்பு வெறுப்பு இல்லை. கடவுள் நாங்கள் கேட்குறத தந்துட்டுருப்பினமே ஒழிய தாங்களாக எதையும் திணிக்கிறீல்லை எங்களுக்குள்ள. அப்போ நாங்கள் என்னத்தை விரும்புகிறோமோ என்னத்தை தேடுறோமோ அது எங்களை வந்தடையும். இப்போ நாங்கள் நல்லதை தேடணும், நல்லதை அடையணுமெண்டா நல்ல விஷயங்களை பின்பற்றணும், நல்ல விஷயங்களை அறிந்து கொள்ளணும். நாங்கள் எதை அறிஞ்சு கொள்கிறோமோ அதை நோக்கித்தான் எங்களோட பயணம் இருக்கும். சரி, இது நாளையான் மூல நட்சத்திரத்தில் ஒரு சிறப்பான நாளண்டபடியாக அதை நீங்கள் பயன்படுத்தி பயனடையட்டுமென்றதுக்காக உங்களுக்கு சொல்லப்பட்ட பதிவு இது. விரும்பினவர்கள் பயன்படுத்தி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.